அப்புறம் கடை
என்ன சார் பண்ணாங்க அப்ப? வீடு வீடு இடிச்சாங்க. வீடு இடிச்சாங்க சார்.
மொத்தமா காலி பண்ணி
அவ்வளவுதான். அது பேச சொல்லுங்க.
சரி சொல்றேன், நான் பேசுறேன், போங்க நீங்க எல்லாம் போ. அது மாதிரி பண்ணுவாங்க, கட்ட மாட்டாங்க, போங்க.
நீங்க வந்து பாருங்க மேல.
இடிக்க மாட்டாங்க, போங்க.
சார், இது சார். இல்ல சார், அதிகாரி சார், சார், நீங்க ஏன் சார் தள்ள அப்படின்னா நின்னா சார் ஏரியால தான் நிக்கிறேன் சார்.
உள்ள போனா பேச முடியும், உட்காந்து
நின்னு பேசலாம் சார். இது ரோடு தான் சார், பேசலாம் சார். இதுவும் பேசலாம் சார். இது ஏரியா தான் சார். சார் எங்க சார் தீர்வு கிடைக்குது?
ஒருத்தர் ஒருத்தர் பேசுங்க, கும்பலா பேசினா புரியாது.
தலைவர் சொன்ன ஒருத்தர் நான் வேணாம், நான் வாங்கண்ணா.
மேம், அந்த பெரிய மிஷின் எடுத்துன்னு வந்தீங்களா மேம்?
இடிக்கல, இல்ல டோர் விண்டோ
சார் மேல வந்து பாருங்க சொல்லுங்க.
அங்க மேனுவலா போய் கழட்டுறீங்களா?
எப்படி சார் சம்திங் வச்சு அடிக்கிறதா?
மேல ரெண்டு மூணு செகண்ட் ஃப்ளோர் தேர்ட் ஃப்ளோரா?
ஒரே ஃப்ளோர், ஒரே வீடு, அந்த ஒரு வீடு.
ஒரு வீடை மட்டும் கொடுங்க. சரி, இப்போ கீழே யார் குடியிருக்கிறது?
யாரு?
வாங்க, இன்னும் பரத நோட்டீஸ்லாம் கொடுத்துட்டாங்க, உங்களுக்கும் தெரியும். எவிக்ஷன் எப்போ பண்ண போறீங்க?
அது பேச வரட்டும் சார். சார் மேடம் பேச வரட்டும். நான் எங்களுக்கு ஒரு மூணு கோரிக்கை இருக்கு சார். அது மே- சார் வந்து மேடம் வந்து பேசினாங்கன்னா பேசிட்டு பேசிக்கலாம். அதான் சொல்லியிருக்கோம்.
என்னம்மா?
சார் இல்ல இல்ல இது வந்து ஹைகோர்ட் சார், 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 இது வந்து ஹைகோர்ட்ல ஹைகோர்ட்ல கேஸ் இருக்கு.
ஒழுகிட்டு இருக்குன்றாங்க.
இந்த மூணு பில்டிங் ஹைகோர்ட்ல கேஸ் இருக்கு. கேஸ் நடந்துட்டு இருக்கு. Last hearing twenty two three two thousand twenty four அப்போ வந்தது. இந்த கேஸ் நடந்துட்டு இருக்கு. இன்னும் ஹியரிங் வரல. நான் மேடம் சொல்லியிருக்கேன், சரிங்களா?
எவ்வளோ நாள் மேடம் இந்த இது இவங்களுக்கு எல்லாத்தையும்
இல்ல நோட்டீஸ் மட்டும் சார். Sorry sir.
இல்லப்பா, உங்க வெளில நாலேஜ் தெரியுது இல்லப்பா. இங்க பாருங்க, எந்த நாலேஜ் இல்லாம சடனா ஒண்ணு வந்து வீட்டை இடிச்சாங்கன்னா நீங்க கேளுங்க. நான் சொல்றேன். ரெண்டு மூணு வருஷமா நடந்துட்டு இருக்கு, உங்களுக்கும் தெரியும். சில பேர் காலி பண்ணிட்டு போயிட்டாங்க.
யாரும் காலி பண்ணல, யாருமே காலி பண்ணல.
யாரு கொடுத்தது? யாருப்பா?
அவர் இந்த ஏரியாவே இல்ல, அவர் வேற ஏரியா, அவர் வேற ஏரியா,
அவரே ஐயப்ப நகர்ல
வேற ஏரியால இருக்காரு.
எதனால இது அடிக்கணும்?
சார், இது வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல எங்களோட டெக்னிக்கல் கமிட்டி இன்ஸ்பெக்ட் பண்ணி இந்த பில்டிங் வந்து ஆமாம் சார், ஐம்பது வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு பில்டிங்.
Not safe.
ரெண்டாயிரத்தி இருபதுலேயே வந்து டெக்னிக்கல் கமிட்டி இந்த பில்டிங் வந்து சேஃப் கிடையாது, நீங்கள் வந்து இடிச்சிருங்கன்னு நமக்கு கொடுத்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்தே நாங்கள் வந்து இவங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இவங்களுக்கு வந்து இங்கே ஒரு ப்ரோக்ராம் வச்சு இவங்களுக்கு செக் இஷ்யூ பண்ணுறதுக்கு ஒரு ப்ரோக்ராமே வச்சுருந்தாங்க. பட் இவங்க இவங்களுக்குள்ள சில கோரிக்கைகள் இருக்குன்னு நாங்கள் செக் வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரெஃப்யூஸ் பண்ணிட்டு எல்லாருமே வந்து ஆமாம் சார்.
டெக்னிக்கலாக it's not safe. இங்க பாருங்க, ஏ நில்லுப்பா, நான் சொல்கிறேன்.
சொல்லிட்டோம்.
இப்போ எல்லாத்துக்கும் அவங்க இருக்கிறது வசதியாக தான் நானே சொல்கிறேன். குடிசையாக இருந்தாலும் ஒருத்தன் காலங்காலமாக இருக்கிறத விட்டு போகிறது ஒரு இது இருக்கும் வயிறு. ஆனால் அன்சேஃபுன்றாங்க. இங்கே இருக்கிறது பாதுகாப்பு இல்லைங்கும் போது அது வந்து அதை வந்து நம்ம மைண்டில் வச்சுக்கணும், புரியுதா? நம்ம அதை மைண்டில் வச்சுட்டு அதுக்கான வந்து ஃப்யூச்சரில் என்ன பண்ணணுமோ அதற்கான நடவடிக்கை தான் எடுக்கணும். ஆ உயிருக்கு வந்து யாரும் உத்தரவாதம் கொடுக்க முடியாது. நீ கொடுப்பியா, நான் கொடுப்பேனா? இப்போ நீ கத்திட்டு நீ பாட்டுக்கு போயிடுவீங்க, நாளைக்கு இடிந்து விழுந்தா யார் பதில் சொல்லுவா? இப்போ அதுக்கு தான் அவங்க நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்காங்க. அதுக்கான நில்லுப்பா இல்லப்பா, ஒரு இடம் வந்து இது இல்லைங்கிறாங்க. அப்ப நம்ம குழந்தை வச்சிருக்கோம், கொ- கொ- எல்லாத்தையும் வச்சிருக்கோம். அப்போ நம்ம அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கணுமா? இல்லை இருக்கிற இடம் வந்து சேஃப் தான் நம்ம மற்றதெல்லாம் அடுத்தானம்மா. முதல்ல வந்து சேஃப்டியாக இருக்கணும், பில்டிங் சேஃப்டியாக இருக்கணும். அதுதானே சொல்றாங்க.
சார், நீங்க சொல்லிட்டீங்க, மக்களோட கோரிக்கையும் கேளுங்க. அவங்களோட பிரச்சனை
நீ ஹைகோர்ட்ல
சார் சொல்றேன் சார், கேளுங்க.
இதுக்கான வீடு காலி பண்ணுறதுக்கு அட்வான்ஸ் ரெண்டு வருஷமும் ஏதோ ஒரு அமௌண்ட் சார், இருபத்தி நாலாயிரம் கொடுக்குறாங்க சார். இங்கே எல்லாருமே ஆட்டோ ஓட்டுறவங்க, கூலி தொழிலாளர்கள் தான். நாங்கள் என்ன கேட்குறோம், இருபத்தி நாலாயிரம் வச்சு எங்களால் ஒரு அட்வான்ஸ் ஒரு வீட்டுக்குள்ளே போக முடியுமா? எல்லாரும் இருக்கிறது ஷெட்யூல் காஸ்ட். ஏற்கனவே இங்கே ஷெட்யூல் காஸ்ட் தான் வீடு தர மாட்டாங்க. அந்த பிரச்சனை தாண்டி நாங்கள் போய் வீடு போனால் இருபத்தி நாலாயிரம் எங்களால் போக முடியுமா? அதுக்கப்புறம் ரெண்டாவது கோரிக்கை, இன்னைக்கு தான் இன்னைக்கு வந்து கடை இடிக்க வந்த மேடமே இன்னைக்கு தான் ப்ராஜெக்ட் பிளான் தராங்க எங்களுக்கு. நாங்கள் கேட்டது ப்ராஜெக்ட் பிளான்னு ஒரு போர்டு வைங்க, வைக்கவே இல்லை சார். இன்னைக்கு வந்து தராங்க சார். இன்னைக்கு தான் எங்களுக்கு தெரியும் எழுபத்தி ரெண்டு வீடு எங்களுக்கு கட்ட போறாங்கன்னு. இதுக்குள்ள எத்தனை வீடு கட்ட போறாங்க, எப்படி எங்க வீடு இருக்க போகுது? இங்க யாருமே வெளியே இருந்து கொண்டு வந்த ஆள் கிடையாது. நாங்கள் பூர்வீகமா இந்த இங்க ஓலக்கோட்டால இருந்து அதுக்கப்புறம் இங்க வீடு குத்த ஆள், சரிங்களா? இங்கே தான் கட்ட போறாங்க.
இதே உங்களுக்கு தானே.
எங்களுக்கு தான் இது பிளான் கிடையாது சார். எப்படி சார்?
சார், எதுவுமே டாக்குமெண்ட் இருக்கும் சார்.
பிளான் இல்லை சார்.
சார், மக்களுக்கு ஒரு பயம் இருக்கும் சார், மக்களுக்கு ஒரு பயம் இருக்கும். நீங்க கிளாரிஃபை பண்ணினா முடிஞ்சு போச்சு. இதுதான் நடக்க போகுது, இப்படி கட்ட போறோம், இத்தனை கட்ட
புரிதல் இல்லாத ஒண்ணு. அதாவது உங்க அதே இடத்துல கட்டி புதுசாக கொடுக்க போறீங்க, எங்கேயும் உங்களை மாற்றவும் போறது இல்லை. அதுக்கு என்ன இதுக்காக எதுக்கு ஒரு
சார். அதெல்லாம் இல்ல, கண்டிப்பா கன்ஃபர்மேஷன்
They will also listen to hear. நீங்க சொல்றது ஓப்பனாக சொல்லிருங்க, என்ன பண்ண போறாங்க என்னன்னு.
இல்ல, பேசுறது பேசுறது இல்ல சார், பேசுறது இல்ல சார்.
முப்பத்தி ஒன்பது வீடு மட்டும்.
சரி, டெம்பரவரி எங்க இருப்பாங்க இவங்க?
இருபத்தி நாலாயிரம் தருவாங்களா சார்?
அது கேளுங்க சார், கரெக்ட் சார்.
வந்துருவோம் சார்.
அந்த இருபத்தி நாலு இந்த இல்ல சார், இந்த சென்னையில எஸ்டி ஒரு வீட்டு- வீட்டுக்கு போய் இருபத்தி நாலாயிரம் கொடுத்து கொடுத்துருவாங்க எஸ்சி எஸ்டிக்கு வாடகைக்கு.
இருபத்தி நாலு மாசத்துக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபாய்
இங்கே தான் ரயில் பூத்தில் இருக்காங்க.